என்கிட்ட ஒருத்தன் அனுமனை பற்றி ஒரு கேள்வி கேட்டான். அவன் வந்து தண்ணி போட்டிருக்கான் சார். அந்த ஊரில் அவர் தான் தலைவரான், அவர் தான் இந்த விழாவே நடத்துகிறாரு, நான் பேச போகிறேன். வந்தவர் சொன்னார், ஒரு சந்தேகம், இதுக்கு பதில் சொல்லிவிட்டு பேசுன்னு சொல்கிறார். என்ன சொல்லணுங்க? என்ன அனுமார் ஏன் பிரம்மச்சாரி ஆனார்னு சொல்லுன்னு. அனுமார் பிரம்மச்சாரின்னு தெரியும், ஏன் ஆனார்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அந்த ஆளுக்கு பதில் சொல்லாமல் நம்ம பேச முடியாது, ஊருக்கு வர முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் சொன்னேன், ஒரு பக்குவமாக சொல்லணுமேன்னு சொல்லி சொன்னேன். இல்லையா, சுக்கிரீவனும் ராமனும் சந்திச்சுக்கிட்டாங்க, அது வந்து ஏற்பாடு பண்ணவரே அனுமார் தான். அப்போ சுக்கிரீவன் சொன்னான், என் பொண்டாட்டி எங்கள் அண்ணன் தூக்கிட்டு போட்டான், நீ கொஞ்சம் அதை காப்பாற்றி கொண்டாந்து கொடுன்னு கேட்டான். அதுக்கு ராமர் சொன்னார், என் பொண்டாட்டியை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், அதை நீ காப்பாற்றி கொடுன்னு சொன்னார். இது ரெண்டையும் கேட்டவுடனே அனுமார் நினச்சார், அப்போ கல்யாணம் பண்ணால் எவனாவது தூக்கிட்டு போயிடுவான் போல இருக்கு, ஏன்டா கல்யாணம் பண்ணுவானே, எவனாவது தூக்கிட்டு போவானே, நம்ம இன்னொருத்தனை போய் கெஞ்சிக்கிட்டு கிடப்பானே அப்படின்னு தான் அவர் கல்யாணம் பண்ணாமல். எவனுமே இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லலையான்னா சொல்லியிருக்கவே மாட்டான், எவனும் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னா. அதுக்கு பிறகு தான் என்னை பேச விட்டான்.